மக்கள் வணக்கம். உலக தமிழ் அறிவாளிகளே, நலமுடன் பல்லாண்டு வாழ்வோம். மக்கள் தொலைக்காட்சியில் புத்தம் புது காலை என்கின்ற காலை நிகழ்ச்சியில் நலம் தரும் மூலிகை என்ற பகுதியிலே நாம் இன்றைக்கு பிரண்டை என்கின்ற ஒரு மூலிகையை பற்றி பார்க்க இருக்கிறோம். இந்த பிரண்டைக்கு இன்னொரு பெயர் வஜ்ரவல்லின்னு பெயர். இந்த பிரண்டையை மிகச்சிறந்த ஒரு காயக்கல்ப மருந்தாக சித்தர்கள் கண்டார்கள். பிரண்டை இப்படி இலையோடு இப்படி தளிராக கொழுந்தாக இருக்கும். இதை உழுக்கு பயன்படுத்தலாம். அதே பிரண்டை இப்படி பருத்து தடிமனாக இப்படி முத்தி இருக்கிற போது இதில் இருந்து பிரண்டை உப்பு என்று ஒன்றை தயாரித்து அதை பயன்படுத்தலாம். இந்த பிரண்டையை உள் உறுப்பு உள் மருந்தாகவும் புற மருந்தாகவும் இரண்டு வகையிலேயும் சித்த மருத்துவத்திலே பயன்படுத்துவார்கள். பிரண்டைக்கு இன்னொரு பெயர் என்னென்னா வஜ்ரவல்லி. வஜ்ரவல்லின்னா உடம்பை வஜ்ரமாக ஆக்குகின்ற வல்லமை பருந்திய ஒரு மூலிகைன்னு அர்த்தம். இந்த வஜ்ரவல்லி என்கின்ற பிரண்டை இருக்கிறதே, அதிலே இருந்து பல்வேறு மருந்துகளை நாம் தயாரிப்போம். குறிப்பாக பிரண்டையிலிருந்து பிரண்டை உப்பு என்று ஒன்று எடுப்போம். அதை பற்றி நான் சொல்லுகிறேன். பொதுவாக பிரண்டையினுடைய பண்பை பற்றி தேரையர்கள் சொல்லுகிற போது, மாந்தம் வயிற்றுளைச்சல் அஸ்திசுரம் தாகமும் போம், மாந்தம் வயிற்றுளைச்சல் அஸ்திசுரம் தாகமும் போம், சேர்ந்த மூல கபம் உச்சம் புனல் போக்கு, உச்சம் புனல் போக்கு ஓய்ந்த நடை, எல்லா மகளும் எழும்பும் அதிக பசி, மல்லார் பிரண்டை உண்டுவா என்று தேரையர் சொல்வார். இதிலே ஒரு மிகப்பெரிய மருத்துவ நுணுக்கம். அந்த மருத்துவ நுணுக்கத்தை அவர் சொல்லியிருக்கிற விதம் நமக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். இப்போ நவீன மருத்துவத்தில் சொல்லுவாங்க இன்டர்னல் ஹெமரேஜ். இன்டர்னல் ஹெமரேஜ்னா உள்பக்கத்தில் நம்ம உணவு பாதையினுடைய உள்பகுதியில் வயிற்றுக்கு பின்னால் குடலில் எங்கேயானும் ஒரு பகுதியில் இரத்த கசிவு இருக்கும். அதுக்கு பேர் இன்டர்னல் ஹெமரேஜ். உள்ளே ரத்தம் கசிகிறது. இந்த உள்ளே ரத்தம் கசிவது எப்படி கண்டுபிடிப்பது? அது எண்டோஸ்கோப்பி மூலமாக அல்லது கொலனோஸ்கோப்பி மூலமாகத்தான் உள்ள ரத்தம் கசிகிறது என்பதை பார்க்க முடியும். ஆனால் சித்தர்கள் அதனுடைய அறிகுறிகளை வைத்து எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லிவிட்டார்கள். வயிற்றிலே சரியாக செரிமானம் இல்லாதனால கடமுடா கடமுடான்னு சத்தம் கேட்குதுன்னு சொல்கிறார். வயிற்றை அப்படியே உளைச்சலாக இருக்கிறது, அலம்புகிறது உள்ளே என்று சொல்லுகிறோம். அத்திசுரம், அஸ்தின்னா பொதுவாக நம்ம உடலை எரித்த பின்னால் கிடைக்கிற சாம்பலை அஸ்தின்னு சொல்லுவோம்.
இன்னொரு பொருள் அந்த அஸ்தி எலும்பினுடைய மஜ்ஜை. எலும்பு மஜ்ஜையில் இருந்து தான் நம்ம உடம்புக்கு நாம் உயிர் வாழ்வதற்கு வேண்டி சிவப்பணு உற்பத்தி ஆகிறது. இந்த ரெட் செல்ஸ் உற்பத்தி ஆகிற இடம் எது? That's a cradle of red blood செல்ஸ்ன்னு சொல்லுவாங்க. சிவப்பணுக்களின் தொட்டில் எது? நம்முடைய எலும்பு மஜ்ஜை, இந்த போன் மேரோ. இந்த போன் மேரோவில் இந்த சிவப்பணுக்கள் உற்பத்தி குறைஞ்சி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அதை அஸ்தி சுரம் என்ற சொல்லிலே சித்தர்கள் குறிப்பிடுவார்கள். ஆங்கில மருத்துவத்தில் அதை என்னன்னு சொல்லுவாங்க? டிப்ரெஸ்டு எரித்ரோபாய்சஸ்ன்னு சொல்லுவாங்க. டிப்ரெஸ்னா குறைஞ்சி போச்சு. எது குறைஞ்சி போச்சு? சிவப்பணுக்களின் உற்பத்தி குறைஞ்சி போச்சு. இந்த டிப்ரெஸ்டு எரித்ரோபாய்சஸ் என்கின்ற அதற்குரிய ஒரு சொல்லை மருத்துவ உலகத்திலே பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே தேரையர் கையாளுகிறார். அஸ்தி சுரம், அஸ்தியிலே சுரம் வந்து விட்டது. அப்போ இப்போ நிறைய பேருக்கு நாம் கேள்விப்படுறோம். என்ன கேள்விப்படுறோம்? அனீமியா, இரத்த சோகை. இந்த இரத்த சோகை ஏன் வந்திருக்கிறது? எலும்பு மஜ்ஜையில இருந்து சிவப்பணுக்கள் உற்பத்தி ஆவது குறைந்து போகிறதுனாலே வந்திருக்கிறது. அப்போது அந்த எலும்பு மஜ்ஜை சிவப்பணுவை உற்பத்தி செய்வதற்குரிய ஆற்றலை எதில் இருந்து பெற முடியும்? பிரண்டையில் இருந்து பெற முடியும். உட்செம்புனல் போக்கு. எப்படி வார்த்தையை சித்தர்கள் மொழி பாண்டித்யத்தோடு இல்லை, மருத்துவ ஞானத்திலும் வல்லுநர்களாக இருந்திருக்கிறார்கள். மொழியிலே அப்படி ஒரு அளப்பரிய பாண்டித்யம் இல்லைன்னா இந்த மொழியில இருந்து சொற்களை இப்படி தேர்ந்தெடுக்க முடியுமா பாருங்க. உட்செம்புனல் போக்கு, உள் இன்டர்னல், செம்புனல் குருதி, போக்கு ஒழுக்கு. உட்செம்புனல் போக்கு ஆங்கிலத்தில் என்ன சொல்ற? Internal haemorrhage. இந்த இன்டர்னல் ஹெமரேஜ் என்கின்ற சொல்லுக்கு சரியான தமிழாக்கத்தை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாலே நம்ம பாட்டன் தேரையர் சொல்றார், உட்செம்புனல் போக்கு. சரி, உட்செம்புனல் போக்கு இருந்தால் அது எப்படி கண்டுபிடிப்பது? உட்செம்புனல் போக்கு எதுல தெரியுமா? ஓய்ந்த நடை. குருதி ஒழுக்கு உள்ளே நிகழ்கிற போது என்ன ஆகிறது? அவனுக்கு இரத்த இழப்பு நிகழ்கிறது. இப்போ இரத்த இழப்பு இருந்தால் என்ன ஆகும்? அவனுடைய ஆரோக்கியம் குன்றி போயிடும், வேகம் குன்றி போயிடும், உடல் தளர்ச்சி வரும். ஓய்ந்த நடை, அவனுடைய நடை ஓய்ந்து போகிறது. அவனால் வேகமாக நடக்க முடியவில்லை, சுறுசுறுப்பாக நடக்க முடியவில்லை. அவன் வேலைகளை பார்க்கிற அளவுக்கு அவன் உடம்பிலே ஆற்றல் இல்லை. அவன் உடலிலே சோம்பல் வந்து சோர்ந்து போய் அவன் தளர்ந்து நடக்கிறான். அடையாளம் பாருங்க, உட்செம்புனல் போக்கில் ஓய்ந்த நடை, அது மட்டுமல்ல, தாகம். இப்போ நம்ம சொல்லுவாங்க, ஒரு விபத்துக்கு ஆளாயிட்டார், அந்த விபத்திலே அவருடைய கால் கை முறிந்து போய்விட்டது, நிறைய இரத்தப்போக்கு ஏற்படுகிறது. இப்படி கடுமையாக இரத்தப்போக்கு இருக்கிற போது அவர் தண்ணீர் தண்ணீர் தண்ணீர்னு கத்துவார். தாகம் ஏன்னா டீஹைட்ரேஷன். இப்போ சொல்லுவாங்க, தண்ணி அவருக்கு கொடுக்காதீங்க, தண்ணி கொடுப்பது அவரை கொலை செய்வதற்கு சமம் என்று இன்றைக்கு மருத்துவ உலகம் சொல்லும். இப்போ நமக்கு இதில் தெரிஞ்சுக்கிறது என்னென்னா, தண்ணீர் தாகம் ஏன் வருகிறது? ரத்தம் இழப்பதனாலே நீர் உடலில் குறைந்து போகிறது, அதனாலே தாகம் வருகிறது. அப்போது ரத்தம் இழந்தால் என்ன வருமா? தாகம் வரும். எழுதுறாரு இந்த மருத்துவ செய்தியை தேரையர் சில ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் எழுதினார். எப்படி எழுதுறார்? மாந்தம் வயிற்றுளைச்சல் அஸ்திசுரம் தாகமும் போம். தாகம் போம். தாகம் எதனாலே வந்தது? இரத்த கசிவினாலே, இரத்த இழப்பினாலே வந்தது. அப்போ அடையாளத்தில் எப்படி கண்டுபிடிக்கணும்? அவனுக்கு தாகம் இருக்கிறது, நடை சோர்ந்து போகிறது, தளர்ந்து போகிறது. அதனோட அவன் மலம் கழிக்கிற போது அந்த மலம் கருநிறமாக போகிறது. இப்போது பைல்ஸில் ப்ளீடிங் இருந்ததுன்னா பச்சை ரத்தம் அப்படியே வரும். நான் ரத்தம் உடலினுடைய மேலே உணவு பாதையில் ரத்த கசிவு இருந்தால் அந்த ரத்தத்தையும் உணவாக உடல் ஜீரணம் பண்ணிடும். இப்போ ஜீரணமான அந்த ரத்தம் எப்படி மலத்திலே பூசிக்கொண்டு வரும்? கருநிறமாக மலம் வரும். இப்போ இந்த அடையாளங்கள் எல்லாம் இருந்தால் அவனுக்கு உட்செம்புனல் போக்கு இருக்கிறதுன்னு கண்டுபிடிச்சிடலாம். பாருங்கள், எவ்வளோ பெரிய மருத்துவ செய்தியை எவ்வளோ அழகாக இந்த இலக்கியத்தில் சித்தர்கள் தந்திருக்கிற பாருங்கள். தொடர்ந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம்.